அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் பிதற்றல் குறளும் மூதுரையும். சான்றோர் பெருமக்களே, திருவள்ளுவர் ஊக்கம் உடைமை என்ற அதிகாரத்தில் ஒரு அழகான குறட்பா பாடியிருக்கிறார்கள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. என்ன சொல்கிறாரு? நீர்ப்பூக்களின் தாளின் உயரம் அவை நின்ற நீரின் அளவை பொறுத்தது. அதுபோல மக்களின் வாழ்வின் உயர்வு அவர்களிடம் உள்ள ஊக்கத்தின் அளவை பொறுத்தது. நீர்ப்பூக்களின் தாளின் உயரம் அவை நின்ற நீரின் அளவை பொறுத்தது. என்ன பொருள்? பத்தடி தண்ணி இருக்குதுன்னா நீர்ப்பூக்களுடைய தாளின் உயரம் நீளம், அந்த தண்டு நீளம் பத்தடி இருக்குமா. ஒருவேளை தண்ணி மட்டம் பதினஞ்சு அடி ஆச்சுன்னா தாளின் நீளம் பதினஞ்சு அடி இருக்குமா. இருபது அடி, இது இருபது அடி ஆகுமா. ஆக நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவை பொறுத்தது. அதுபோல மக்களின் வாழ்வின் உயர்வு அவர்களிடம் உள்ள ஊக்கத்தின் அளவை பொறுத்தது. நிறைய ஊக்கம் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கை இருக்கும். ஊக்கம் குறைவாக இருந்தால் வாழ்க்கையின் உயர்வும் குறைவாக இருக்கும். ஆக என்ன, நாம் ஊக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும், அதிகமான ஊக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வாழ்வு மிக மிக உயர்வாக இருக்கும். அதை தான் ஔவையார் ஆத்திச்சூடியில் கூட சொல்லுவாங்க. நம்ம மூதுரை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆத்திச்சூடியில் அம்மை ஔவையார் சொல்லுவாங்க, ஊக்கம் அது கைவிடல். அதனால் உன் வாழ்க்கை உயர்வாக இருக்க வேண்டுமென்றால் நீ ஊக்கத்தை கைவிடாதே. ஔவையார் ஆத்திச்சூடி. ஒருத்தன் குடிச்சிக்கிட்டு தள்ளாடிட்டு கிடந்தான். நான் சொன்னேன், ஏன்டா குடிச்சு இப்படி பாழாக போகிற அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், ஆ நான் ஔவையார் சொல்கிறபடி தான் நடக்கிறேன், என்ன போய் இப்படி சொல்கிறீங்களேன்னா. ஔவையார் என்னப்பா சொன்னாங்கன்னு கேட்டேன். அவன் சொல்கிறான், ஊக்க மது கைவிடேல். மது கைவிடாதுன்னு சொல்லிக்கிறாங்களே. அட புடுவாவி, ஊக்கம் மது கைவிடலை அவன் சேர்த்து ஊக்க மது கைவிடல் எடுத்து அதுக்காக குடிக்கிறானா, உருப்படுவானா அவன்? எப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டான் பாருங்க. சான்றோர் பெருமக்களே, நாம் சொல்ல வந்தது, வெள்ளத்து அணைய மலர் நீட்டம்னு சொன்னார்ல திருக்கு திருக்குறளில் வள்ளுவர். நீர்ப்பூக்களின் தாளின் நீளம் அவை நின்ற நீரின் அளவை பொறுத்தது, அதுக்கு பொருள். இதே எடுத்துக்காட்டை ஔவையார் மூதுரையிலும் பயன்படுத்தியிருக்கிறார். அதற்காக தான் நாம் சொல்ல வந்தோம். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகும் குணம். மூதுரை ஔவையார் ஐயா என்ன பயன்படுத்துனாங்களோ எடுத்துக்காட்டு, அதே எடுத்துக்காட்டு அம்மாவும் பயன்படுத்தியிருக்காங்க ஔவையாரும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், அல்லி இருக்கிறதே அது தான் நின்ற நீரின் அளவுக்கு தகுந்தபடி உயர்ந்து வளரும். அவர் சொன்னது அதே தான். இது வெள்ளத்து அணைய மலர் நீட்டம், அதே எடுத்துக்காட்டு. நீரளவே ஆகுமாம் நீர் ஆம்பல். ஆம்பல்னா அல்லி. நீரில் வாழ்கின்ற அந்த அல்லி தான் நின்ற நீரின் அளவுக்கு தகுந்தபடி உயர்ந்து உயர்ந்து வளரும். தண்ணி உயர்ந்துக்கினே போனால் இதுவும் உயர்ந்துக்கிட்டே போகும், தண்டு நீண்டுக்கிட்டே போகும், தாள் நீளமாகிட்டே போகும். பத்தடி பத்தடி பதினஞ்சு அடினா பதினஞ்சு அடி. அதே போன்ற நுண்ணறிவு, கூர்த்த அறிவு, கல்வி எதை பொறுத்து அமையும்? அம்மா சொல்கிறாங்க ஔவையார், எதை பொறுத்து அமையுமா? தான் படித்த நூல்களின் தரத்திற்கு ஏற்றபடி அமையும். நிறைய நூல்கள், தரமான நூல்கள் நிறைய படிச்சிருக்கிறான்னா அவன் பெரிய அறிவாளியாக இருப்பான். கொஞ்சமாக படிச்சிருக்கிறான்னா அவன் படித்ததுக்கு ஏற்றபடி கொஞ்சம் அறிவு உடையவனாக இருப்பான். அப்போது ஔவையார் என்ன சொல்கிறாங்க, அந்த எடுத்துக்காட்டு இல்லாமல் மேலே ஒருவனுடைய நுண்ணறிவு, கூர்மையான அறிவு, கல்வி எதை பொறுத்து இருக்குமா? அவன் படித்த நூல்களின் தரத்திற்கு ஏற்றபடி அமையும். தரமான நூல்கள் நிறைய படித்தார், அவர் பெரிய அறிவாளியாக இருப்பார்னு பொருள். செல்வம், செல்வம் எப்படி அமையுன்றது ஔவையார் சொல்கிறாங்க. முற்பிறப்பில் முற்பிறப்பில் தான் செய்த வினைக்கு ஏற்றபடி அமையுமா செல்வம். போன பிறவியில் நல்ல வினை செஞ்சுருந்தீங்கன்னா இப்போ நல்ல பணக்காரனாக இருப்பீங்க. போன பிறவியில் தீய வினைகள் செஞ்சுருந்தீங்கன்னா இப்போ வறுமையில் இருப்பீங்க. ஔவையார் முற்பிறப்பில் நாம் செய்த வினைக்கு ஏற்றபடி பொருள் அமையும், செல்வம் அமையும்.
அப்புறம் குணம் குடும்பத்தை பொறுத்தது. குடும்பத்தை பொறுத்து குணம் அமையும். நல்ல குடும்பத்தில் குழந்தை பிறந்திருந்தான்னா நல்ல குணம் இருக்கும். தீய குணம் இருக்கிற குடும்பத்தில் பிறந்திருந்தான்னா குழந்தைக்கு தீய குணம் தானாக அமையும். அப்போ குணம் எதை பொறுத்தது? அந்த குடும்பத்தின் தன்மையை பொறுத்தது. நல்ல குடும்பமாக இருந்தால் நல்ல குணம் குழந்தைக்கு அமையும். கெட்ட குடும்பமாக இருந்தால் அந்த தீய குணம் குழந்தைக்கு அமையும். ஆக குணம் குடும்பத்தை பொறுத்தது பொறுத்தது. ஆக என்ன திருவள்ளுவர் பயன்படுத்தினாரோ அதே எடுத்துக்காட்டை ஔவையாரும் பயன்படுத்தியிருக்கிறார். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. அதே தான் நீரளவே ஆகுமாம் நீராம்பல் ஔவையார். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் வள்ளுவர். ஆக அவர் சொன்ன எடுத்துக்காட்டே வாழ்வின் உயர்வுக்கு ஊக்கம் தேவை என்கிற அந்த நல்ல கருத்தை அதே எடுத்துக்காட்டை ஔவையாரும் பயன்படுத்தியிருக்கிறார். சான்றோர் பெருமக்களே, நாமும் நல்ல ஊக்கத்தை கைப்பிடித்து நம் வாழ்க்கையை உயர்வாக அமைத்து கொள்வோமா? அமைத்து கொள்ள வேண்டும். இல்லை குணத்தை பற்றி சொன்னாங்க ஔவையார். என்ன குணம்? குடும்பத்தை பொறுத்தது. அப்பா மருத்துவர், நீங்கள் பார்க்கலாம், மகன் மருத்துவராக இருப்பான். அப்பா வழக்கறிஞர், பையன் வழக்கறிஞராக இருப்பான். அப்பா ஆசிரியர், பையன் ஆசிரியராக இருப்பான். அப்பா ஆட்சியர், பையன் ஆட்சியராக இருப்பான். ஆக இவனுடைய அறிவு, இவனுடைய குணம் எதை பொறுத்தது? குடும்பத்தை பொறுத்ததுன்னு பார்க்குறோம். ஆக நல்ல குடும்பம் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்முடைய குழந்தைகளும் நல்ல குணங்களை பெறுவார்கள். ஒரு பையன் பதினஞ்சு வயசு இருக்கான். பக்கத்து வீட்டு தோட்டத்தில் போய் தேங்காய் ராத்திரி பத்து மணிக்கு தேங்காயை திருடுறான். மரத்து மேலே உட்காந்துருக்கான். இவன் மரத்து மேலே இருக்கிறப்போ தோட்டக்காரன் வந்துட்டான், உரிமையாளர். ஏய் யாரா மரத்து மேலே, இறங்கி வாடுறா, இறங்கி வாடா சொன்னான். அவன் அங்கேருந்து குதிச்சே வந்தான். குதிச்சு வந்துட்டான். வாடா உங்கள் அப்பங்கிட்டே சொல்கிறேன், உன்னை உங்கள் அப்பங்கிட்ட கூட்டிகிட்டு போறேன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தான். அப்போ அந்த பையன் சொன்னான், அப்பா இந்த ஆள் உங்கள்கிட்ட என்ன சொல்லணுமாம்பா அப்படின்னா. அப்பங்காரன் பக்கத்து மரத்துலேருந்து குதிச்சான். நன்றி, வணக்கம்.